Citizen திரைப்படத்தில் வரும் அத்திப்பட்டி கிராமமா? பனிரெண்டு வயது முதல் பதினைந்து வயதிற்குள் இளம் வயது திருமணம் முடித்து கைக்குழந்தைகளுடன் அல்லோலப்படும் நம் தங்கைகள். இது வெறும் வீடியோ காட்சி அல்ல, ஒரு கிராமத்தினுடைய கண்ணீர் கதை. அரசியல்வாதிகள், செல்வந்தர்கள், புலம்பெயர் உறவுகள், நம் இன மக்கள் அனைவரின் கவனத்திற்கு. இதனை கண்டுகொள்ளாவிட்டால் ஓர் தமிழ் கிராமமே அழியும் நிலை விரைவில்.
என்ன செய்யறேன்னா பார்க்க அப்பா இல்லை, அம்மா எத்தனை கிண்டி பார்க்குறேன். அதனால நாங்கள் சின்ன வயசுல கல்யாணம் கட்டினோம். பார்க்குறதுக்கு ஒரு தரமும் இல்லை.
நம்மளே என்ன எப்படி ஒரு வார்த்தை சொல்ற நீங்க?
வேற என்ன, அப்படிதான் வாழ்கிறோம்.
அப்படித்தான் சில பேர் அப்படித்தான். இந்த மகளும் பதினேழு வயசுலாம் கல்யாணம் கட்டி இந்த அவட பொடியில தான் இந்த வச்சிருக்கேன் நான்.
எங்களோட அப்பா சாவுக்குள்ள ரெண்டு வயசு ரெண்டு மாசமும் அதுல இருந்து அம்மா வளர்க்குறா, எத்தனை கிண்டி பார்க்குறது. அதுக்காக சின்ன வயசுலேயே கல்யாணம் கட்டி.
இந்த நீங்க தான் இப்படி வந்திருக்கேன் நேரில். எங்கட நிறைய பிரச்சனை இருக்கு, ஊருக்கு நிறைய பிரச்சனை. ஒருத்தர் சத்தி டிவிக்காரங்களோ அந்த இந்த இவங்க வாரதே இல்லை. இந்த ஊரை விட்டு போவாங்க, அங்க புல்லுமலைக்கு போவாங்க, இப்படி குள்ளனிக்கு போவாங்க. இங்க வாரதே இல்லை. எங்களுக்கு கதைக்கு ஆசை, எங்களோட பிரச்சனை சொல்றதுக்கு ஆசை ஒருத்தரே இல்லை வாரதுக்கு.
சரி.
எலெக்ஷனுக்கு மட்டும் வருவாங்க, வேண்டா அவங்களும் வர மாட்டாங்க.
ம் அது
இந்த பாருங்களேன், இந்த ரோட்டில் இருக்கிற சாங்கத்தை பாருங்களேன், நாங்கள் இருக்கிற சாங்கத்தை பாருங்க.
இப்படியான நிலைமையில இருக்கு. நாங்க எங்களோட வளவு பாருங்க, ஒரு பயிரோ உண்டா இதா இல்லை. சாப்பிடுது நிம்மதியா படுக்கிறது கூட இல்லை எங்களுக்கு. இந்த இருக்கிற இடம் அப்படியான நிம்மதியே இழந்து போயிட்டு இருக்கோம்.
இடமில்லை, மண் கொட்டி தகரம் ஒழுகுது ஐயா. நீங்க மழை நேரம் வந்து பார்த்தா விட்ட வாக்கையில ஐயா, அவ்வளோ தண்ணி இறக்கிறோம் நாங்கள்.
அப்படி
விலங்கில்லை
இதயத்துல ஓட்ட புறக்கை அவருக்கு வருத்தம்.
தம்பிக்கா? சரி. இப்போ ஹாஸ்பிட்டலில் கொண்டு வந்தீங்களாம்மா?
ஓ மட்டக்களப்பு கொண்டு வர இந்த போன மாசம் இந்த வார மாசம் கொண்டு வர சொல்லியிருக்காங்க.
ஆ
கண்ணால எல்லாம் தண்ணி வருது.
அக்கா, நாங்கள் நாங்கள் வரலக்கா அவர்கிட்ட தெரியும் எனக்கு நாங்கள் திரும்ப வாரோம் என்ன சொன்னால், நாங்கள் இப்போ ஒரு இடத்த போகணும்னாக்கா எல்லா இடத்தையும் போகணும். நாங்கள் உதவி செய்யறதுக்கான ஏற்பாடோட வரல, இருந்த உதவி எல்லாத்தையும் கொடுத்துட்டோம். சரி, அவனு யோசிக்காதீங்க. நாங்கள் திரும்ப வரோம். வாரக்கிழமை வருவோம். நாங்கள் திரும்ப வாரக்கிழமை வரும்போது வாரோம். சரியா?
நீங்கள் எங்கேருந்து ஐயா வரீங்க?
நாங்கள் மட்டக்களப்பு பெல்லாவில இருந்து வாரோம். ம் இல்லைங்களே, இல்லை இல்லை, நாங்கள் தனிப்பட்ட எங்களுடைய யூடியூப் சேனல் ஊடாக புலம்பெயர்ந்த உறவுகள் வந்து எங்களுக்கு காசு போடும், உதவி திட்டங்கள் செய்யும்.
ஆர்டிஎஸ் கூடாங்க, ஆர்டிஎஸ் கூடாங்கயா?
அப்போ அதை வந்து அவங்க கொடுக்க சொல்கிற இடத்த நாங்கள் கொடுக்குறோம் நாங்கள். சரியா? இது வந்து ஜிஎஸ் ஊடாகவோ இல்லை அரசாங்கத்து ஊடாகவோ இல்லை, இது வந்து தனியாக வந்து நம்மளோட புலம்பெயர் உறவுகள் கஷ்டப்பட்டு எடுக்கிற காசில் அனுப்பி தான் செய்கிறாங்க.
நிறைய பேர் இருக்காங்க ஐயா கஷ்டப்பட்டார்கள். எங்களுக்கு கேட்டால் இந்த பிள்ளைகளுக்கு இருக்க இடம் இல்லாமலுக்கு இப்போ நம்மளோட பிள்ளை இந்த சர்வே கொட்டிலாம் இருந்துச்சு. இந்த அந்த பிள்ளையெல்லாம் சர்வே கொட்டிலாம் இருக்குது நம்மளோட நம்மளோட இந்த பாருங்க.
நீங்க மழை பெய்ய வரணும் எங்களை வீட்டு வழி இருக்கிறதுக்கு இவ்வளவு கிடக்கும் தண்ணி இறைச்சி போட்டு படுக்கிறோம்.
அது வீடு வந்து மண் மண் வீடு தான், இருக்கிறதுக்கு இடம் இல்லை.
நாங்க சொன்ன நம்ப மாட்டேன், அப்படியான நிலைமையில இருக்கோம் நாங்க.
இந்த பிள்ளை எந்த வீட்டுல இருக்கு சர்வே ரெண்டு குடும்பம் மூணு குடும்பம் தான் அங்கே இருக்கும்.
எத்தனை வருஷம் நாங்க கல்யாணம் கட்டி ரெண்டு குடும்பம் வீடு.
இந்த பிள்ளை இந்த நா மூணு புள்ள ரெண்டு நாலு பேர் அவங்க குடும்பத்தில் நாலு பேர். ஆனால் ஒரு வீடும் வந்து தி திட்டமோ எதுவோ ஒன்றும் கிடைக்கல. அந்த புள்ள இப்போ எந்த வீட்டில் வாழ்ந்து கொண்டு இருக்கு. அந்த வீட்டில் ஒரு புள்ள கொழும்புல போயிருக்கு, அதுவும் எந்த வீட்டுலாம் வாழுது.
சரியாக்கா சரியாக்கா, என்னென்னு சொன்னால் எல்லாரும் கஷ்டம் தானே, என்ன செய்யப்போ இப்போ நீங்கள் நாங்கள் இப்போ என்னென்னு சொன்னால் ஓ இல்லை இல்லை மற்ற என்னென்னு சொன்னால் இப்போ நாங்கள் போனதுக்கு பிறகு இந்த உதவி செஞ்சாக்களுக்கோ போய் நீங்கள் சண்டைலாம் குடிக்கக்கூடாது.
பாதி அளவு கொடுத்தாலும் பிரச்சனை இல்லை ஐயா.
சரியா? நாங்கள் இப்போ கேட்போம், நாங்கள் இங்கே நிறைய பேர் ஃபோன் நம்பர் வாங்கிட்டு போகிறோம். நீங்கள் சண்டை பிடிச்சிங்களா இருந்தால் கண்டிப்பாக வந்து நாங்கள் உங்களுக்கு அடுத்த கட்டமாக வந்து உதவியும் செய்ய மாட்டோம், உங்கள் நடவடிக்கை எடுப்போம். நீங்கள் வந்து இப்போ தனிப்பட்ட ரீதியாக வந்து இதை வந்து எங்களை யாருமே வந்து கூட்டி வரையும் இல்லை, இவங்களுக்கு கொடுங்க இவங்களுக்கு கொடுங்கன்னு சொல்லி எங்களை புலம்பெயர்ந்த உறவு கஷ்டப்பட்ட ஆட்களுக்கு வந்து கொடுக்க சொல்லி எங்களுக்கு போடுற பணத்தை இல்லை நாங்கள் நேரடியாக போய் உண்மையிலே வந்து கஷ்டப்பட்டு அறிஞ்சால் மட்டும்தான் நாங்கள் கொடுப்போம். இன்னொரு ஆக்கள் சொல்லியோ நாங்கள் இன்னொரு ஆக்கள் காய்ச்சோ நாங்கள் கொடுக்க மாட்டோம். எங்களுக்கு பார்க்கும்போது நேரடியாக விளங்குமாக்கா தெரியும் தானே. இப்போ நாங்கள் நிறைய இடத்த போகிறதால வரதால எங்களுக்கு தெரியும் என்ன மாதிரி செய்யணும் எங்கே கொடுக்கணும்.
இந்த ஊருக்கு நீங்கள் எந்த தானே வந்துருச்சு பாக்க.
இல்லை அதானாக்கா அதான் சொல்கிறேன், அடுத்த கட்டமாக கண்டிப்பாக நாங்கள் வருவோம்.
அவ்வளோ தொங்கலை போய் பாருங்க, வீடு இருக்காது.
நீங்கள் ஆனால் எங்களுக்காக கடவுளுக்காகவும் செய்ய வேண்டிய விஷயம். இப்போ நாங்கள் வந்து இதுவரைக்கும் செய்த உதவி திட்டு அந்த அக்கா அவங்கள்ட்ட போய் அந்த அண்ணா அவங்கள்ட்ட போய் அந்த பிள்ளையோட போய் நீங்கள் யாராவது சண்டை பிடிச்சிங்களா இருந்தால் கண்டிப்பாக நாங்கள் அடுத்த வேலை வர மாட்டோம்.
இடுப்புல எல்லாரும் எடுக்கிறாங்க.
உண்மையிலேயே நீங்க கஷ்டப்பட்டாங்களுக்கு கொடுத்தீங்கன்னா
நிறைய நிறைய புருஷன் இல்லாம இருக்காங்க.
நிறைய பேர் கஷ்டம் இல்லை புருஷன். நாங்களாம்
விதவியல் தான் கூட. இந்த
அந்த
நாங்கெல்லாம் விதவை தான்,
இந்த ஊருக்கே
பாருங்க கிணறு கொஞ்சம் பாருங்க எப்படி
எங்களுக்கெல்லாம் புருஷன் இல்லை,
நிறைய பேர் விதவை.
இருக்குது.
உழைக்கக்கூடிய ஆட்களும் இல்லை.
எனக்கு ஒரு இவர் விட்டுட்டு போயிட்டாரு ஏழு வருஷம்.
ஆனால் இந்த சர்வே ஊட்ட வந்து பாருங்க, ரெண்டு பக்கம் படிச்சு வீட்டுக்கு இருந்து பார்த்தா வெட்டையில தெரியுது.
நான் அதுக்கு அந்த வருத்தக்கார பொடியனை வச்சுட்டு இருக்கேன். அப்படியான இதுதான் நாங்க இருக்கோம்.
எடியோ ஊடாக வந்து
சரியான கஷ்டத்துல இருக்கோம்.
சரி ஓகே, சரி சரி பேச என்ன நீங்கள் விடத்தை விடத்தை வந்து என்ன நிறைய பேர் நிற்கிங்க.
போட்டோ அடிச்சு பார்த்தவங்க.
அந்த பாருங்க, அந்த கிணறு இடிஞ்சு போய் கிடக்கு, தண்ணியே இல்லை எங்களுக்கு குடிக்குது.
இதை கூட தண்ணியே இல்லை எங்களுக்கு. இந்த வார தண்ணிலாம் நாங்கள் குடிச்சிட்டு இருக்கோம்.
பாருங்க, இடிஞ்சு போய் கிடக்கு.
அதுவும் கிழமைக்கு ஒருக்கா அப்படி வராங்க.
ம்
அது இனியும் பெற
இல்லை
தண்ணி இல்லை.
மாட்டாங்களா பவுசர்ல
இல்லை
இந்த கிணத்தை
தண்ணி?
என்ன சொன்னால் ஒருவரும் கொஞ்சம் பேசாதீங்க சரியா, ஏசாதீங்க, கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக வந்து உதவி செய்வோம்.
கொஞ்சம் சரியாக்கி தருவாங்கண்டா.
நான் கேட்குறது ஒன்று மாதிரி சொல்லுங்க சரியா. நீங்கள் குடும்பத்தில் எத்தனை பேர்?
நாங்கள் குடும்பத்தில் மூணு பேர் நாலு பேர் இருக்கோம்.
ஓ நிப்பா நிப்பா நிப்பாருங்க. நான் நீங்கள் குடும்பத்தில் எத்தனை பேர்?
மூணு பேர்.
மூன்று பேர். இப்போ என்னம்மா நீங்கள் தொழில் தொழில் செய்கிறீங்க?
தொழில் என்ன செய்கிறேன்? இந்த கூலிக்கு தான் ஆடு பார்க்குறேன்.
போய் கொண்டு.
ஆ
சரி, அக்காக்கள் எத்தனை பேர்? நீங்கள்
நாங்கள் நாலு பேர்ல ஒரு பொம்பளை பிள்ளை கல்யாணம் கட்டிட்டோம், மூணு பேர் இருக்கோம்.
என்ன தொழில் செய்கிறீங்க?
நான் இப்போ கச்சானுக்கு புல்லு கொத்துறேன்டா, கச்சா நாட்டுறேன்டா கூப்பிடுவாங்க. ஒரு நாளைக்கு ஆயிரத்தி அஞ்சூறு ரூபாய்க்கு சம்பளம். அதுதான்
ம் ம் சரி அக்கா. அக்கா அக்காக்கள் வந்து எத்தனை பேர்?
நாலு பேர்
நாலு பேர். நீங்கள் அன்றாடமாக என்ன வேலை செய்கிறீங்க?
கூலி தொழில் கேட்குற வேலைகளுக்கு செய்கிறேன்.
அதனால வந்து புல்லு கொத்துறதுலேருந்து எல்லா வேலையும்.
ஓ எல்லா வேலையும் செய்கிறேன்.
அது சரி, நீங்கள் நாலு பேர்.
ம்
ஓகே.
இந்த இந்த தங்கச்சி தானே
குடும்பத்தில் அவங்க மூணு
மூன்று பேர்.
இந்த இந்த வீட்டில் இருக்காங்க.
இல்ல இல்ல அவங்க என்ன இருக்கு?
இந்த வீடு பிள்ளைக்கு எத்தனை வயசு ஐயா?
அது
பதினேழா? பதினேழு வயசா?
ஓ
தமிழ் எந்த வீட்டில் இருக்கீங்க?
இந்த ம்
இந்த இருக்கிற வீட்லையா?
ஓ அந்த சாரக்குட்டி
உங்களோட அவர் அவர் எங்கே போய் தம்பி எங்கே போய்?
அவர் வேலை போயிருக்கு.
கூலி தள்ளிக்கிறாங்க. அது இதுக்கு
சரி, அது தம்பிக்கு எத்தனை வயசு?
அவருக்கு இருபது.
இருபது வயசு. ஒரு மகனா ஒரு பிள்ளையானா? மகன் என்ன?
ம்
கடவுளே, என்ன வேலைக்கு போய்க்காரு?
ஒரு கூலி வேலை.
கூலி வேலை.
கூலி வேலை தான் கூடுதலாக செய்கிற கூப்பிடுவாங்க.
என்ன செய்யறேன்னா அக்கா அப்பா இல்லை, அம்மா எத்தனை இங்கே பார்க்குறேன். அதனால நாங்கள் சின்ன வயசுல கல்யாணம் கட்டினோம். பார்க்குறதுக்கு ஒரு தரம் இல்லை.
கடவுளே, என்ன எப்படி ஒரு வார்த்தை சொல்கிற நீங்கள்?
வேற என்ன, அப்படி தான் வாழ்கிறோம்.
அப்படித்தான் சில பேர் அப்படித்தான். இந்த மகளும் பதினேழு வயசுலாம் கல்யாணம் கட்டி இந்த அவட பொடியில தான் இந்த வச்சிருக்கேன் நான்.
எங்களோட அப்பா சாவுக்குள்ள ரெண்டு வயசு ரெண்டு மாசமும் அதுல இருந்து அம்மா வளர்க்குறா, எத்தனை இங்கே பார்க்குற.
உங்க
அதுக்காக சின்ன வயசுலேயே கல்யாணம் கட்டிட்டு.
எத்தனை வகுப்பு வரைக்கும் படிச்ச நீங்கள்?
ஆறாம் ஆண்டு.
ஆறாம் ஆண்டு வரைக்கும் நான் படித்தேன். நீங்கள் குடும்பத்தில் எத்தனை பேர் ஐயா?
நாங்கள் மூன்று.
மூணு பொம்பளை பிள்ளைகளா நீங்கள்?
இல்லை, அண்ணா ஒரு ஆள்.
அண்ணாக்கு எத்தனை வயசு?
அண்ணாவுக்கு பத்தொன்பது.
இப்போ எங்கே அண்ணா?
அண்ணா கல்யாணம் கட்டி.
அண்ணா கல்யாணம் கிடையாது. இப்போ உங்களோட அம்மா உங்களோட அம்மா எங்கே இருக்காங்க?
அம்மா வெளியில்
வெளிநாடு. எந்த நாடு?
கோயில்.
குவைத்தா?
அவன் போய் சரியான கஷ்டம் அவனுக்கு.
சரி சரி
ஓடு மாறி மாறி வேலைக்கிறான். எட்டாவது வீட்டில் அவங்களுக்கு இடுப்பு உடஞ்சதுலேருந்து வருத்தம் மூளை கட்டு வந்து ஆப்ரேஷன் பண்ணி
அரைவாசி பேர் இந்த ஊருக்கு சின்ன வயசுல கல்யாணம் கட்டுற கஷ்டத்துல கல்யாணம் கட்டியிருக்கு.
சரியாம்மா, சரி, ஒன்றும் யோசிக்காதீங்க.
எனக்கு பெருத்த வேலை செய்யலாம்.
பிள்ளைகளை வீட்டை கொஞ்சம் நாங்கள் ஒரு பார்க்க, நீங்கள் ஒரு கோவிக்க மாட்டேங்கட்டா சும்மா நாங்கள் பார்த்து போகிறோம், பிரச்சனை இல்லையா?
ஆஹ் நீங்க போய் பாருங்க.
போய் பாப்பா மாமாள், வாங்க போய்.
அந்த அடுத்த வீடு நம்ம சுவர் வச்சிருக்கு.
உங்கால இந்த வீட்லையாம்மா நீங்கள் இருக்கிறீங்க?
இப்போ இந்த வீட்டில் அம்மாவோட இருக்கோம். இந்த வீட்டுக்கு வர
இப்போ அம்மாவா இருக்கீங்க
இப்போ ரெண்டு மூணு நாள் வந்துருவேன்.
இந்த வீட்டுக்கு?
ம்
அதெல்லாம் இருக்கு அந்த வீட்டுல அங்க இருக்கு.
பாருங்க, நாங்கள் இந்த பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து உதவி திட்டம் செய்கிறதுக்காக வந்து கோபாலின்ற இடத்த வந்து நின்று நிறைய ஃபேமிலிகளுக்கு ஹெல்ப் பண்ண பண்ணிட்டு வரும் வழியில் வந்து நிறைய அக்கா அவங்க வந்து எங்களை அப்படியே வந்து வழியில் மறைச்சிட்டாங்க. மறைச்சி இங்கே வாங்க, நான் வந்து எங்களையும் வந்து வீடியோ எடுத்து போடுங்க, உங்களால் முடிஞ்ச உதவி செய்யுங்கன்னு சொல்லி எங்களை விட மாட்டேன்னுட்டாங்க. சரி என்ன போய் பேசி கொண்டிருந்தோம். இந்த பிள்ளை வந்து ஒரு வார்த்தை சொல்லி, பதினேழு வயசு, எத்தனை வயசுல கல்யாணம் நீங்கள்?
பதினஞ்சா?
பதினாறு.
பதினாறு. பதினாறு வயசில் கல்யாணம் கட்டணும். நாங்களை பார்க்குறதுக்கு அப்பா அம்மா இல்லை. அப்பா அம்மா இருந்தால் நாங்கள் சின்ன வயசில் கல்யாணம் கட்டு இப்படி வர என்ற வார்த்தை சொல்லி சரி அப்படி வந்து நாங்கள் சரி அந்த பிள்ளைகளை வீடை வந்து பார்த்துப்போம் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா நேற்றைய தினம் அதுக்கு முதல்ல வந்து நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க நாங்கள் நம்புகிறோம். அது தொடர்ச்சியாக வந்து நாங்கள் இப்போ வந்து கோப்பாவில் நின்று கொண்டிருக்கோம். உண்மையில வந்து இப்போ வந்து எங்களோட கையில் வந்து எந்த விதமான காசுகளோ உதவி உதவி திட்டங்களோ இப்போதைக்கு இல்லை. நீங்கள் இப்போ காலையில் சாப்பிட்டாயா?
ஆ.
மதியம் சாப்பிட்டீங்களா? என்ன கறி?
ம்.
மீன் கறி. என்ன உங்களை அவர் தம்பி பிடிச்சி வந்தாங்களா இல்லை வாங்குனதா?
இப்படி அவர் அம்மா ஒரு அம்மம்மா.
அம்மம்மா போய் தூண்டல் போட்டு வந்த மீன் தான் நீங்கள் போய் சாப்பிட்டீங்க.
ம்.
இப்போ செலவுக்கெல்லாம் காசு இருக்குதா?
இப்படிதாம்மா வேலை செஞ்சால் காசு இருக்கு.
என்ன சொன்னால் நாங்கள் எங்களை கைக்கு வந்த உதவி திட்டங்கள் எல்லாம் கொடுத்தோம் தங்கச்சி. கண்டிப்பாக வாரக்கிழமை அப்படி வருவோம். வரக்குள்ள உங்களுக்கான உதவி செய்கிறோம். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா இந்த செலவுக்கு என்கிட்ட வந்து ஒரு ஐயா என்கிட்ட தனிப்பட்ட ரீதியாக இருக்கு, தந்துவிட்டு போகிறேன், வச்சுக்கொள்ளுங்க நீங்கள், சரியா? பேக் கொஞ்சம் கட்டிதாங்க. பேக் பேக் கொஞ்சம் இதில் பாருங்க எவ்வளோ இருக்குன்னு பாருங்க. வச்சுக்கொள்ளுங்க, பிரச்சனை இல்லை, வச்சுக்கொள்ளுங்க. பாருங்க, என்ன பாருங்க எவ்வளோ இருக்குண்டு.
ஐயா.
சரி, ஒரு செலவுக்கு வச்சுக்கொள்ளுங்க, சரியா? இது வந்து ஒரு இல்லை. இப்போ இந்த வந்து இந்த செலவுக்கு இருந்தது எனக்கு என்ன செய்யறது பா உங்களை பார்க்கும்போது ஒரு மாதிரி ஆகிட்டுது. யோசிக்காங்க, அடுத்த நேரம் வரும்போது கண்டிப்பாக வந்து பார்த்துட்டு எங்களால் முடிஞ்ச உதவியை கண்டிப்பாக செய்கிறோம். இந்த வீடியோ பா இந்த வீடியோ நாங்கள் போடுவோம். கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ பார்த்துட்டு உதவி செய்ய முன் வரவங்க கண்டிப்பாக உதவி செய்வாங்க நாங்கள் நம்புகிறோம். பார்த்தீங்கன்னா உண்மையிலே வந்து உங்களால் உதவி செய்ய முடியலை, அந்த வீடியோக்களை உண்மையிலே வந்து அந்த உதவி செய்யக்கூடியவங்க பார்க்குற வகையில் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து பெரிய ஒரு ஒரு புண்ணியமாக இருக்கும், நன்மையாக இருக்கும். எங்களுக்கும் வந்து ஒரு ஆதரவாக இருக்கும். எங்களுக்கு வந்து இப்படியான குடும்பங்களுக்கு உதவி செய்கிறது. எனக்கு என்ன பேசுகிறேன் உண்மையிலே வரல தங்கச்சி. இப்போ தம்பிக்கு வந்து எத்தனை வயசு?
ஆறு மாதம்.
ஆறு மாதமா? சரி நான் போயிட்டு வரேன், சரியா? யோசிக்காங்க, எல்லாம் நன்மையாக நடக்கும்.
வீடு இல்லாமல் நிறைய பேர் இருக்காங்க. இந்த நாங்களும் இந்த நாங்கள் ரெண்டாயிரத்தி ஒன்பதில் கல்யாணம் பண்ணி நாங்களும் தகர கொட்டியெல்லாம் இருக்கோம். இது வரைக்கும் வீடும் இல்லை, ஒன்றும் இல்லை.
ஆமாம், என்னென்னு சொன்னாப்ப அந்த பிள்ளையோட வயசு தான் இந்த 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 பிள்ளையோட அம்மாவுக்கும் எத்தனை?
ஓ ம் ஓ
பதினேழு வயசு.
பதினெட்டு வயசு.
ஒன்றை தானே படிச்ச நீங்கள்?
ஓ ரெண்டு பேரும்.
ஆ, ஒன்றை தான் படிச்ச நீங்கள். பொடியனுக்கு வந்து ஒரே வயசா? ரெண்டு பேருக்கும் ஒரே வயசு.
இவருக்கு ஏழு மாதம், அவருக்கு ஆறு மாதம்.
ஒரு மாதம் தான் வித்தியாசம் கூட.
ஓ
பரவாயில்ல. இப்போ எங்கே இப்போ எங்கேப்பா அவங்கள அம்மா?
அவன் இங்க சோறு கொண்டு போனவன் மாடு பார்க்க போறேன், சோறு கொண்டு போனேன்.
அவர் மாடு பார்க்குறாரு கூலிக்கு, அவருக்கு சாப்பாடு எடுத்து போயிருக்கா.
ம் ம் சரியாக்கா, ஒன்றும் யோசிக்காங்க. கண்டிப்பாக நாங்கள் அடுத்த நேரம் வரும்போது எங்களால் முடிஞ்ச உதவியை செய்கிறோம், சரியா?
சரி.
இந்த இந்த பிள்ளையும் அப்படிதான்.
மற்றது ம்
அந்த பாருங்க, அது
எங்களோட
வந்து மண் கொட்டிலால கட்டியிருக்கு.
அங்கே ஆனால் பூச்சி வட்டியெல்லாம் அது இதுமா கிடக்கையா, கரண்ட்டும் இல்லை அது எனக்கு.
மற்றது மற்றது என்னன்னு சொன்னாக்கா, நாங்கள் இப்போ இது வரைக்கும் வீடியோ எடுத்து போட்டதுக்கு உதவி செய்யாமல் இன்னொரு ஆட்களையும் வீடியோ எடுத்து போட இல்லாது.
அது சரி
ம்
அப்போ அவங்களுக்கு தோணி கட்டியாங்க, ரெண்டு மூணு பேர் செஞ்சிருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தான் செய்யலாம். அப்போ வந்து செய்து நீங்கள் போயிட்டு அவங்ககிட்ட சண்டை பிடிக்கிறதோ கேட்குறதோ ஒன்றும் செய்யாதுங்க.
ம் அது செய்யக்கூடாது, நம்ம செய்கிறத வந்து
ஓ என்ன சொன்னாங்க, கண்டிப்பாக நாங்கள் அடுத்த நேரம் வருவோம் சரியா?
சரி சரி.
கண்டிப்பாக நாங்கள் வருவோம். ஒரு மாதம் செஞ்சாலும் சரி, ரெண்டு மாதம் போனாலும் சரி, நாங்கள் வருவோம், வந்தே ஆகும் சரியா? சரியா?
சில பேர் என்ன செய்யறாங்க, தோணியை வச்சுட்டு விற்காங்க, வித்து போட்டு தோணி இல்லைன்னு வராங்க கேட்காங்க. உண்மையிலே இல்லாதாக்களுக்கு கொடுக்கறது நல்ல பிரியோசனமா இருக்கு.
அப்படி யாராவது சரியாங்களா? அப்படி அப்படி யாரும் இருக்காங்களாக்கா?
இருக்காங்க, இந்த ஊருக்கு இருக்காங்க.
நம்மள ஊருக்குள்ள இருக்காங்க.
நாங்கள் விசாரிச்சு தான்
அது சரி, நீங்க விசாரிச்சு எல்லாம் செஞ்சுதான் சரி.
எங்கட ஒரு மீன் பிடிக்கிறவர் தான் இட்ட வரைக்கும் எந்த உதவி திட்டமும் கொடுத்ததும் இல்லை.
ம்
மீனும் பிடிக்கிறவர் தான்,
அவர் நல்லா படித்த ஆள் தான். ஆனால் ஒரு உதவியும் அவர் கேட்குறதும் இல்லை, அவர் போய் கதைக்கிறதும் இல்லை.
ஒரு உதவியும் இல்லை. மீன் பிடிக்கிறதுக்கு ஒரு உபகரணமும் இல்லை.
வேலிக்கு அடிச்ச கம்பியை தாங்க அந்த பின்னுக்கு போட்டு கட்டி வச்சிருக்கு தகரத்துக்கு.
கூலிக்கு தான் வாடகைக்கு ஒரு தோணி வாங்கி ஒரு இது கூறாங்க.
அப்படியே கொஞ்சம் பாவண்டப்பா பாவண்ட போக்கல்ல
அது நம்மட வீட்டில் வாழ்ந்து போயிட்டு அந்த இருக்கிற வீடு ரெண்டு பக்கமும்.
எப்படிதான் எங்களுக்கு வாரன்னு சொன்னா ஒரு தரம் தாரதும் இல்லை.
மீத ஊட்டடி கொஞ்சம் பா.
ம்
எது பதிரண்டாலும் கடிச்சு தான் பதிவாங்க.
சில பேர் வந்து இந்த நீங்க தான் இப்படி வந்திருக்கேன் நேரில். எங்கட நிறைய பிரச்சனைகள் இருக்கு, ஊருக்கு நிறைய பிரச்சனை. ஒருத்தர் சத்து டிவிக்காரங்களோ அந்த இந்த இவங்க வாரதே இல்லை. இந்த ஊரை விட்டு போவாங்க, அங்க புல்லுமலைக்கு போவாங்க, இப்படி குள்ளனிக்கு போவாங்க, இங்க வாரதே இல்லை. எங்களுக்கு கதைக்கு ஆசை, எங்களோட பிரச்சனை சொல்றதுக்கு ஆசை ஒருத்தரே இல்லை வாரது.
சரி.
இந்த எலெக்ஷனுக்கு மட்டும் வருவாங்க, பண்டா அவங்களும் வர மாட்டாங்க.
ம் அது அது
இந்த பாருங்களேன், இந்த ரோட்டு இருக்கிற சாங்கத்தை பாருங்களேன், நாங்கள் இருக்கிற சாங்கத்தை பாருங்க.
இப்படியான நிலைமையில இருக்கு. நாங்க எங்களோட வளவு பாருங்க, ஒரு பயிரோ உண்டா இதா இல்லை. சாப்பிடுது நிம்மதியா படுக்கிறது கூட இல்லை எங்களுக்கு. இந்த இருக்கிற இடம் அப்படியான
இடமில்லை. மண் கொட்டியில்
ஓ
நிம்மதியே இழந்து போயிட்டு இருக்கோம்.
தகரம் ஒழுகுது,
தண்ணி ஒழுகுது ஐயா. நீங்கள் மழை நேரம் வந்து பார்த்தா வீட்டை வாக்கையில் ஐயா, அவ்வளோ தண்ணி இறைக்கிறோம் நாங்கள்.
அப்படி
அங்க மழை ஒழுகுது. அதனால இங்க வந்து அம்மாக்களோட இருக்கிறோம்.
அப்படியான நிலைமையில இருக்கோம்.
அதுவும் வீட்டுக்குள்ளே ஒழுகுறோம். என்ன செய்கிற, தண்ணி ஊற்றி ஊற்றி துடைக்கிறோம்.
ஆஸ்பத்திரிக்கு ஒரு நேரம் கொண்டு போறேன்டாலும் கஷ்டம் எங்களுக்கு, பஸ் காசு இல்லை.
ம்
அப்படியான நிலைமையில கிளினிக்கு கொண்டு போறதுக்கோ ஆஸ்பத்திரிக்கு போறதோ அந்த பொடியனுக்கு அந்த அந்த பொடியனை நான் ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போறேன் இந்த நேரம் அந்த பொடியனுக்கு காட்டு பார்த்தேன்.
எனக்கும் புருஷன் இல்லை, அவர் செத்து போயிட்டார் அடக்கு வந்து.
ம்
இந்த கடைசி பொடியனு அந்த விளையாடுறாரு அவருக்கு. அப்படியான நிலைமையில இருக்கோம் நாங்க. சரியான கஷ்டம் சொன்னா எப்படி சொல்றேன்டே தெரியாம இருக்கும் உங்களுக்கு. அப்படியான பிரச்சனை, நிறைய பிரச்சனை இருக்கு.
சரி, சமைச்சீங்களா? சாப்பிட்டீங்களா?
ஓ
சாப்பிட்டேன். என்ன தொழில் என்ன செய்யறீங்க எல்லாம்?
எல்லாம் புல்லு கத்துறான்.
என்னன்னா ஒரு நேரத்தை சாப்பாடு தான் சமைக்கிறோம். அதை இரவைக்கும் வச்சு மதியத்துக்கு வச்சு சாப்பிட்றோம்.
நான் ஆயிரத்தி எண்ணூறு ரூபாய்க்கு ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணிக்கான வேலை செய்யணும். காலையில ஏழு மணிக்கு போனா அஞ்சரைக்கு வருவாங்க. ஆயிரத்தி எண்ணூறு ரூபாய் காசு அதை கொண்டு வந்து என்ன சாமான் வாங்க.
சின்ன பிள்ளைகளையும் பார்க்காம கூட்டு போட்டு தான் வேலைக்கு போகிறோம்.
அப்படியான நிலைமையில இருக்கோம் நம்ம.
இங்க என்னன்னு சொன்னா ஏதாச்சும் திட்டங்கள் வந்தா உண்மையிலேயே யாரு
நிறைய பேர் கண் கொஞ்சம் இருக்க புருஷன் இழந்தாக்கள் நிறைய பேர் இருக்காங்க இதுக்குள்ள.
இப்போ அக்காட இப்போ கணவர் என்ன மாதிரி இங்கே இப்போ நான் கேட்டிருந்தேன், இப்போ உங்க இங்க கேட்டேன் நான்.
கஷ்டப்பட்டிருக்காங்களுக்கு கொடுக்குறாரு. ஓ, அது வேலைக்கு போயிருக்காரு பிள்ளைங்களை
இப்போ எங்கே போகிறாங்க? என்ன வேலை?
இந்த வரம்பு அடிக்க என்ன அடிக்க
என்ன அடிக்க
உடனே போயிட்டு உடனே மாறுதா?
ஓ பின்னறது வருவார்.
ம். தொடர்ந்து வேலை செய்கிறாங்களா?
தொடர்ந்து அந்தந்த சீசனுக்குள்ள கூப்பிடுவாங்கன்னு சொல்லி அந்த டைம்ல போவாங்க.
இப்போ என்னென்னு சொன்னாக்கா, இப்போ இதுக்குள்ளே வந்து எல்லார வீடு வீடுமே வந்து அப்படி தான் இருக்குது. ஒருவர் ஒருவர் தான் குறைவா இல்லை,
ஓ,
இல்ல.
எல்லாரும் வந்து அப்படி தான் இருக்குது.
எல்லாரும் வீடும் அப்படிதான்.
இந்த க அதான் இப்போ என்னன்னு சொன்னால் எங்களுக்கு ஒரு மாதிரி இருக்குது.
இந்த வீடு தான் ஐயா இது என்றது.
இப்போ களி இப்போ களி களிமண்ணாலக்கா இந்த வரிச்சி கம்பால வந்து எல்லாரும் வீடும் அப்படி தான் இருக்குது.
ஐயா DO எல்லாரும் வந்து ஜிஎஸ் எல்லாம் வந்து போட்டோ பிடிச்சிட்டு போனாங்க.
ஒரு சில வீடு மட்டும்தான், அதுவும் நிறுவனம் கொடுத்த வீடு தான் பார்த்தீங்கன்னா,
ம் ஓ நிறுவனம் கொடுத்த வீடு தான் இது.
எங்கடதுலையும்
நிறுவனம் கொடுத்த வீடு மட்டும்தான் கல் வீடாக இருக்குது.
ஓ
ஓ ஓ பாருங்க,
இது வந்து இப்போ நிறைய அரசாங்கங்கள், அமைச்சர்மார்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், நான் இப்ப ஒருவரையும் குறிப்பிட ஒரு ஒருவரையும் நான் குறிப்பிட்டு பேச விரும்பல.
ஒருத்தரும் பாருங்க. ம்
அவங்க எல்லாம் வந்து உண்மையிலே கண்ணும் காணாமல் இருக்காங்களா இல்லை இப்படி ஒரு கிராமம் இருக்கிறது இவங்களுக்கு தெரியாமல் இருக்கான்றது உண்மையிலே எனக்கு தெரியாமல்
ஓ
தெரியாம தான் இருக்காங்க.
இருக்குது.
ம்
இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ஒ- ஒருத்தங்களுக்கு ஒரு சின்ன கொட்டில வந்து நம்ம அடித்து ஏதாவது செய்து கொடுக்கலாம் அப்படின்னு நம்ம சில நிதிகளை திரட்டி முன் வந்தாலும் ஒரு ஆளுக்கு செய்தால் மற்றவங்களோட நிலைமை
அதுதான் பிரச்சனை.
ஓ அப்படிதான்
இப்போ அப்படித்தான் இருக்குது. இப்போ இப்போ நீங்களே சொல்லி
அதுதான் நிலைமை.
ஐயா பார்த்து பார்த்து கொடுத்தவங்க.
நீங்களே யோசிச்சு பாருங்க. இப்போ இப்போ யோசிச்சு பாருங்க, இப்ப உதாரணத்துக்கு உங்களுக்கு செய்தா மற்றவங்களோட வீடு எல்லாருக்கும் ஓகே இல்லை
ஓ
இல்ல
கொடுத்தா எல்லாருக்கும் கொடுத்தாங்க எல்லாரும்.
ஒருத்தர் நிற்கிறேன். அப்ப இதே மாதிரி நாங்கள் சந்திச்ச எல்லாரும் அப்படித்தான் இருக்குது.
ம் இந்த இத்தனை வருஷம் ஐயா நான் கல்யாணம் முடிச்சு இப்போ முப்பத்தி ரெண்டு வருஷமா போகுது.
அதால
இந்த இந்த கொட்டில் மாதிரி தான் நான் இன்றைக்கும் வாழ்ந்துட்டு இருக்கேன். இந்த புருஷனும் இல்லாமல் இருக்கு.
வெடிச்சு போயிருக்கு. அது எப்ப பார்க்கல விழ போகுது தெரியும்.
இது என்ன இருக்கிற தகரம் மூன்று தரக பறந்துருக்கு.
ம் அது ரெண்டு பக்கம் படிச்சுட்டு
இந்த கம்பி எடுத்து பின்ன கட்டி வச்சிருக்கோம். இல்ல காத்து இருந்தா நாங்க நாங்க வேற வீட்டுக்கு எல்லாம் ஓடிடுவோம்.
காத்தடிச்சு தகரம் எல்லாம் மறந்துருச்சு. திருப்பி எடுத்து அடிக்கிட்டு இருக்கு.
வீட்டுல நிக்கிறல பயத்துல.
நாங்கள வீடு ரெண்டு பக்கம் இடிஞ்சிருக்கு.
அப்படியான நிலைமையில இருக்கு வீடு வேற எங்க
ரெண்டு பக்கம் படிச்சு வீட்டுக்கு இருந்து பார்த்தா பட்டையில தெரியும், பட்டையில இருந்து பார்த்தா வீட்டுக்கு தெரியும். அப்படி இருக்கு. என்றைக்கு நம்மள உள்ள போய் வந்து தெரியாயா? அப்படி நிலவரத்துல நான் இருக்கேன். எனக்கு உதவிக்கு யாருமே இல்லை. ஒன்று புருஷன் இருந்தால் பரவாயில்ல, புருஷனும் இல்லை. என்ன செய்யறேன்? பிள்ளைகள் அவர் கிட்னி பிரச்சனையில மோசம் போயிட்டாரு.
கிட்னி பிரச்சனை.
அடப்பு வந்து நான் எனக்கும் ஆப்பரேஷன், எனக்கு வேலை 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 செய்ய மாட்டேன். நான் ஆப்பரேஷன் பண்ணி வந்து மூணு மாதம்.
சரி ஒன்றும் யோசிக்காங்க. எங்களுக்கு நிற்க நிற்க ஒரு மாதிரியா இருக்குது.
ம் அப்படி
எங்களோட கதையெல்லாம் கேட்டால்
நிறைய பிரச்சனை இருக்கண்ணா, அதான் சொல்ல
அப்படி ஒரு நிலவரம்.
ஒரு
இல்லாம இருக்கு.
யார்கிட்ட சொல்ற யார்கிட்ட கதைக்கிற?
படத்துல, அதாவது ஒரு அந்த ஒரு படத்துல அந்த அத்திப்பட்டி என்ற ஒரு கிராமம் உண்டு, அஜித்திர படத்துல இருக்கிற மாதிரி இருக்குது உங்களோட கிராமம்.
ஆ அப்படி ஒரு நிலவரம் நம்ம
அப்படிதான் இருக்குது. ஏன்னா நான் கூட எதிர்பார்க்கல இப்படி ஒரு மட்டக்களப்பு மாவட்டத்துல இப்படி ஒரு இடம் இருக்காண்டு. இடம் இருக்கிறது தெரியும், இவ்வளவு கஷ்டமான்றது எனக்கு தெரியல உண்மையிலே.
இந்த ஊர் ஒரு கழிப்பட்ட ஊர் மாதிரி ஐயா வச்சிருக்காங்க. யாரும் வந்து பார்க்குறதும் இல்லை, யாரும் வந்து எதுவும் கேட்குறதும் இல்லை.
இல்ல தெரியாத ஆளுங்களுக்கு தெரிஞ்சுட்டு இப்படி இருக்காங்களான்னு தெரியும்.
நினைச்ச வீட்டை கொடுத்துட்டு போயிடுறாங்க.
முதல் இருந்த ஜிஎஸ்என்எல் வருவார், இப்போ அதுவும் வராருல. வந்த ஆஃபீஸில் இருந்துட்டு போகிறாரு. இது எல்லாம் வந்து பார்த்தா இது செஞ்சால் தான் தெரியும். அது ஆறாயிரம் வீடு அழிஞ்சிருக்கண்டு, ஆறாயிரம் வீடு இல்லை, இந்த பிள்ளைகளுக்கு வீடு இல்லையே, அது கொடுப்போமேன்ற ஒரு எண்ணம் அரச அரசாங்கம் எடுக்குது இல்லை.
சரியாக்கா, ஒன்று யோசியாங்க, நாங்கள் போயிட்டு ஒரு வாரம் சரியா போயிட்டு இப்போ என்னடா உதவி செஞ்சா அவங்கள்ட்ட போய் சண்டை பிடிக்கிறாங்க ஒரு வருமா?
நம்ம அப்படி சண்டை பிடிச்சி வேலை ஐயா
அதுக்கப்புறம் இல்லை தெரியும், இப்போ நீங்கள் நின்ற நிலையை பார்த்தா எங்களுக்கு ஒரு மாதிரி போயிது, எங்களை நீங்கள் வழியில் மறைச்ச மாதிரியே பார்க்க.
இல்லை, நாங்கள் கேட்கணும்னு தான்.
நாங்கள் உங்கள்கிட்ட எதுவும் எங்கட வீட்டுகள்ல காட்டுறதுக்காக தானே நின்று நாங்கள் வேற
இல்லை, நாங்கள் கேட்கணும்.
ம்.
ஒன்று நாங்க அப்படியா? நான் இந்த இவரு தான் கடைசி, இவரு தான் வருத்தம்.
ஆ வருத்தமா? என்ன வருத்தம் தம்பி?
இதயத்துல ஓட்ட,
கொஞ்சமா இப்படி
விலங்கல்ல
இதயத்துல ஓட்ட புறக்கக்கு அவருக்கு வருத்தம்.
இந்த தம்பிக்கா? சரி, இப்போ ஹாஸ்பிட்டலில் கொண்டு வந்தீங்களாம்மா?
ஓ, மட்டக்களப்பு கொண்டு வர இந்த போன மாசம் இந்த வார மாசம் கொண்டு வர சொல்லியிருக்காங்க.
ஆ
கண்ணால எல்லாம் தண்ணி வருது,
இப்போ என்ன சொல்லிங்க ஹாஸ்பிட்டலில் கடைசியா?
கொண்டு வர சொல்லியிருக்காங்க. வந்து செக் பண்ணி திருப்பி செக் பண்ணதுக்கு தானே சொல்லுவாங்களாண்டு.
ம். எத்தனை வயசு ஆளுக்கு?
ஏழு வயசு
ஏழு வயசு. சரி, தம்பியோட பேர் என்னம்மா?
சொல்ல மாட்டாரு.
கதைக்க மாட்டாங்களா?
கதைப்பாரு, சோறு கேட்க மாட்டாரு, தண்ணி கேட்க மாட்டாரு, பேரு சொல்ல மாட்டாரு.
ஆ ஆ ஒன்றும் செய்ய மாட்டான், அப்படி அமைதியாக அப்படி நிற்கிறான் இருக்கிறான்.
கதைப்பாரு, பெரிய சண்டை இல்லை, கதைப்பாரு, பேருகள் அது இதுன்னு சொல்ல மாட்டாரு.
ம். சரியாக்கா, நாங்கள் போயிட்டு வரோம். கண்டிப்பாக வந்து எங்களால் முடிஞ்ச முயற்சி செய்து உதவி எடுத்து ட்ரை பண்ணுறோம். ஓகே, பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து எதர்ச்சியாக வந்து இந்த வீடியோ எடுத்திருந்தோம். உதவி திட்டங்கள் செய்துட்டு, அதாவது நீங்கள் தொட வீடியோ வந்து தொடர்ச்சியாக பார்க்குற நீங்களாக இருந்தால் உங்களுக்கு தெரியும். நேற்றைய தினம் அதற்கு முன்னாடி வந்து நாங்கள் வந்து இந்த மட்டக்களப்பு மாவட்டம் கோப்பாவளி என்கின்ற பிரதேசத்தில் நின்று எங்களால் முடிஞ்ச உதவிகளை உதவி திட்டங்கள் செய்து கொண்டிருக்கோம். அப்போ அந்த வகையில் உதவிகளை வந்து செய்து போகும்போது வழியில் வந்து இந்த அக்கா அவங்க இந்த தங்கச்சாக்கள் வந்து எங்களை நிப்பாட்டி வச்சுட்டு, தம்பி நீ உதவி செய்யலைன்னா கூட பரவாயில்ல, எங்களோட கஷ்ட நிலைமையை எடுத்து வெளி உலகுக்கு கொண்டு வாங்க. இங்கே வந்து எந்த மீடியாக்களும் எந்த எம்பிமாரும் எந்த ஒரு அரசாங்க உத்தியோகஸ்தர் மாதிரி இங்கே வா வாரல வாரது குறைவு. கண்டிப்பாக வந்து எங்களோட வாழ்க்கையை வந்து வெளிச்சத்தை கொண்டு வாங்கன்னு சொல்கிற மாதிரி நிறைய விஷயங்களை பேசியிருந்தாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக வந்து எங்களுக்கு என்ன சொல்கிறேன்னு தெரியல. திடீரென்று நாங்கள் இந்த வீடியோ எடுத்திருந்தோம். இந்த வீடியோ நாங்கள் பதிவு செய்கிறோம். கண்டிப்பாக வந்து உதவி செஞ்சு உதவி செய்ய முடிஞ்சவங்க உதவி செய்யுங்க. உங்களால் உதவி செய்ய முடியலையா இந்த வீடியோவை உதவி செய்யக்கூடியவர்களுக்கு ஷேர் பண்ணி ஷேர் பண்ணுங்க. அதன் மூலமாக வந்து உண்மையிலேயே வந்து உதவி செய்யக்கூடிய அந்த நல்லுள்ளங்களுக்கு போய் இந்த வீடியோ போய் அவங்களால முடிஞ்ச உதவியை எங்களூடாக வழங்குவாங்க. சரி, ஓகே, பாப்போம் உதவி கிடைக்குதா கிடைக்கலையா என்றது என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. எல்லாமே வந்து உங்களோட கையில் தான் இருக்குது. உங்களை தான் நாங்கள் நம்பி நிற்கோம். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான்.